இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம் நாட்டிலே ஒரு மனிதனை பாம்பு போன்ற விஷப்பிராணி ஏதாவது அவனை கடித்து விட்டால் அல்லது தீண்டி விட்டால் அவனுக்கு மருந்து கொடுப்பார்கள். மருந்து கொடுத்தால் அவன் தூங்காமல் இருக்க வைப்பார்கள். தூங்கவே விடமாட்டார்கள். தூங்கினால் விஷம் அவனுடைய சரீரம் முழுவதும் பரவிவிடும். அவன் மரித்து போவது நிச்சயம். நாமும் பழைய சர்ப்பத்தினால் கடியுண்டவர்கள். ஆத்துமா காரியங்களில் நாம் கவலையற்று இருப்போமானால் அல்லது தூங்கி விடுவோமானால், பாவ விஷம் என்பது நமது முழு ஆன்மாவிலும் பரவி நாம் மரித்து போவது நிச்சயமாகிவிடும். எனவே விழித்திருப்போம், எப்பொழுதும் விழிப்புடன் இருப்போம். வேதம் சொல்லுகிறது, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடுகிறான். ஆக விழிப்போடு இருந்து இறையரசை சொந்தமாக்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என் സങ്കടങ്ങൾ സകലവും തീർന്നുപോയി, സംഹാരദൂതൻ എന്നെ കടന്നുപോയി. എൻ സങ്കടങ്ങൾ സകലവും തീർന്നുപോയി, സംഹാരദൂതൻ എന്നെ കടന്നുപോയി. കുഞ്ഞാട്ടിന്റെ വിലയേറിയ നീണത്തിൽ, കുഞ്ഞാട്ടിന്റെ വിലയേറിയ നീണത്തിൽ മറഞ്ഞു ഞാൻ രക്ഷിക്കപ്പെട്ട ക്ഷണത്തിൽ, മറഞ്ഞു ഞാൻ രക്ഷിക്കപ്പെട്ട ക്ഷണത്തിൽ. എൻ സങ്കടങ്ങൾ സകലവും തീർന്നുപോയി, സംഹാരദൂതൻ എന്നെ കടന്നുപോയി. എൻ സങ്കടങ്ങൾ സകലവും തീർന്നുപോയി, സംഹാരദൂതൻ എന്നെ കടന്നുപോയി.